நம்முடைய பாடத்திட்டத்தில் தமிழில் 7வது பகுதி, அதில் சிறுபஞ்ச மூலம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஏலாதி அப்படிங்கிற நூலை பற்றி பார்க்க போகிறோம். ஏலாதியை பொறுத்த வரைக்கும் பழைய புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் ஒரு பாடல் இருக்குது. புதிய புத்தகத்தில் எந்த இடத்துலையும் இல்லை. சிறப்பு தமிழில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதை பற்றி ஒரு குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம புத்தகத்தில் உள்ளதை கவர் பண்ணிடலாம் ஏலாதியை பொறுத்த வரைக்கும். இப்போ 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழை பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருப்பாங்க மும்மருந்து. 18 கீழ்கணக்கு அறநூல்களை பற்றி பேசும்போது மும்மருந்துன்னு கொடுத்துருக்காங்க. மும்மருந்துனா என்ன? 3 கூட்டல் மருந்து. 3 மருந்தை தான் என்ன சொல்கிறோம்? மும்மருந்துன்னு சொல்கிறோம். அப்போது இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் மும்மருந்துன்னு எதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா மருந்துகளால் ஆன நூலோட பெயர்கள் அப்படி 3 நூல்கள் இருக்குது. முதல்ல என்னென்னா திரிகடுகம். இந்த திரிகடுகம் அப்படிங்கிறது 3 மருந்து பெயர்களால் அமைந்த நூல். அடுத்து ரெண்டாவது நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். இது 5 மருந்து பெயர்களுடைய பேர் தான் சிறுபஞ்ச மூலம். அடுத்து மூன்றாவதாக வர்றது என்னது? ஏலாதி. ஏலம் அப்படிங்கிறது முதன்மை பொருளாக கொண்டு இலவங்கப்பட்டை, நாககேசரம், மிளகு, திப்பிலி, சுக்கு இதையெல்லாம் கொண்டு இந்த 6 பொருட்களையும் கலந்து ஒரு மருந்து செய்கிறாங்க. அது உடலுக்கு உறுதி சேர்க்கும். அதே மாதிரி இந்த செய்யுள்ள ஒரு 4 அடி தான் இருக்கும். ஆனால் அந்த செய்யுள்ள 6 கருத்துக்கள் இருக்கும். அந்த 6 கருத்துக்கள் மனிதனுடைய அறியாமையை போக்கி அவனை வாழ வைக்கிறதுனால இதை வந்து ஏலாதி அப்படின்னு இந்த நூல்கள் நம்ம சொல்கிறோம். இது வந்து 80 வெண்பாக்களை கொண்டது. பெரும்பாலும் அறநூற்கள் வந்து என்ன பாவகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னா வெண்பாவில் தான் அமைஞ்சிருக்கும். 80 வெண்பா இருக்குது. இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கணிமேதாவியர். இப்போ இந்த 3 மருந்து பொருட்களையும் குழப்பி குழப்பி கொடுப்பாங்க. ஸோ இது மூன்றுமே சிலபஸில் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. திரிகடுகம் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணையும் கலந்து செய்யக்கூடியது தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த பாடல் அதே பேரில் அமைந்த அந்த பாடலுடைய இதில் வந்து 3 கருத்துக்கள் இடம்பெறும். இப்போ அடுத்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்னா சிறு வழுதுணை, சிறு மல்லி, பெருமல்லி, அடுத்து நெருஞ்சி, கண்டங்கத்திரி. இந்த 5 மருந்து பொருட்களால் ஆனது என்ன சொல்லுவோம்? சிறு பஞ்ச மூலம்னு சொல்லுவோம். இந்த பாடலில் 5 கருத்துக்கள் இருக்கும். ஏலாதியை பொறுத்த வரைக்கும் 6 கருத்துக்கள் இருக்கும். அதில் என்ன அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3 ஆல்ரெடி திரிகடுகத்தில் உள்ளது தான். அப்போ ஏலாதி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். திரிகடுகம் கூட்டல் ஏலாதிங்கிறது என்னது? ஏலத்தை முதன்மை பொருளாக கொண்டது திரிகடுகம். அடுத்து என்னது? அந்த பேர்லேயே இருக்குது. அப்போ இந்த நாலும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். திரிகடுகமும் ஏலமும் இருக்கும். அது போக இலவங்கம், நாககேசுரம். நாககேசுரம்ங்கிறத தான் என்ன சொல்லியிருப்பாங்க? சிறு நாவற்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய புத்தகத்தில் அப்படி தான் இருக்கும். சிறு நாவற்பூ அப்படின்னாலும் நாககேசுரம் அப்படின்னாலும் ஒன்று தான். இலவங்கமும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நடந்த GROUP4 exam என்ன கேட்டிருந்தாங்க? இதில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏலாதியில் கண்டங்கத்திரி கொடுத்துருந்தாங்க. கண்டங்கத்திரி எதில் வரும்? சிறுபஞ்ச மூலத்தில் வரும்.
ஸோ இவ்வளோ தான் புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல். இனிமேல் பழைய புத்தகத்தில் இந்த பாடல் பார்க்கலாம். பழைய புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் முதல் பாடம் திருக்குறளுக்கு அடுத்ததாக கொடுத்துருப்பாங்க. முதல்ல அதோடைய ஆசிரியர் குறிப்பையும் நூல் குறிப்பையும் பார்த்துடலாம். முதல்ல ஆசிரியரை பற்றி பார்த்துருவோம். ஏலாதியை இயற்றியவர் பேர் என்ன அப்படின்னா கணிமேதாவியர். அவருக்கு கணிமேதையர் அப்படிங்கிற பேர் உண்டு. கணிமேதாவியர்னு சொல்லுவாங்க, கணிமேதையர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமண சமயத்தை சார்ந்தவர். எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்துக்குள்ள முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னா கொல்லாமை. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, கொல்லாமைங்கிற அறக்கருத்தை கொண்டது தான் சமண மதம். அப்படிப்பட்ட அறக்கருத்துக்கள் அவர் சமண மதத்தை சார்ந்ததுனால அவருடைய அறக்கருத்துக்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்கிறாரு, இந்த நூலில் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இவர் காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. கணிமேதாவியர் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர், கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இதே மாதிரி 18 கீழ்கணக்கில் இன்னொரு நூல் வச்சுருக்காரு, என்னது? திணைமாலை 150. இந்த ரெண்டு நூல்கள் எழுதின ஆள் யார்? இவர் தான். 18 கீழ்கணக்கு நூல்களில் ரெண்டு நூல் எழுதியிருக்கிறாரு. என்னது? ஒன்று ஏலாதி, இன்னொன்று திணைமாலை 150. 18 கீழ்கணக்கு நூல் ஏலாதி பற்றி பார்க்கலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூல் வந்து சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. அதை எத்தனை வெண்பாக்கள் அப்படின்னா 81. அங்கே நம்ம 80 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, இங்கே 81ன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையே தான் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிறப்பு தமிழோட இந்த புத்தகத்தை தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். 81. ஒருவேளை ஆப்ஷனில் 80ன்னு இருந்தால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 81 புக்கில் இருக்குது, 80 புக்கில் இருக்குது. இது வந்து 4 அடியில் 6 அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது. தமிழருக்கு அருமருந்து போன்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இதை அப்படியே பாட கொடுத்து தமிழருக்கு அருமருந்து போன்ற நூல் எது அப்படின்ட்டு திரிகடுகம், ஏலாதி இதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம திரிகடுகம், ஏலாதி அப்படிங்கிறத தான் சூஸ் பண்ணணும். தமிழருக்கு அருமருந்து போன்றது ஏலாதி. அதில் உள்ள இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏலம் அப்படிங்கிற மருந்தை முதன்மையாக கொண்டு, இந்த 6ல் முதன்மையானது ஏலம் அப்படிங்கிறது தான். அது போக சுக்கு, மிளகு, திப்பிலி, இங்கே இலவங்கமும் சிறுஞாவர்ப்பு, இந்த ரெண்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கக்கூடியது. இது இதால் ஆகக்கூடிய ஒரு மருந்துக்கு ஏலாதி அப்படின்னு பேர். இந்த மருந்து என்ன செய்யும் அப்படின்னா உடல் பிணியை, உடலுடைய நோயை தீர்க்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பாட்டில் அமையக்கூடிய 6 கருத்துக்கள் கற்போருடைய அறியாமையை போக்கி தெளிவு பெறக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். அதனால் இதை ஏலாதி அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு பாட புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா 59வது பாடல். 81 பாட்டு இருக்குல்ல, அதில் 51வது பாட்டை தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. முதல்ல அந்த பாடலை பார்க்கலாம். வணங்கி. வணங்கி அப்படின்னா வணக்கம் சொல்கிறது, அடுத்தவர்களை வணங்கி வழிபடுறது, பணிவாக நடந்துக்கிறது, அப்படி எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஒரு வணங்கி வழி ஒழுகி, ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல் அப்படின்னு பொறுத்தோம். வழி கூட்டல் ஒழுகுதல், ஒழுகி அப்படின்னா இப்போ இங்கே ஈன்னு வந்திருக்கு, இங்கே ஓ வந்திருக்கு, அதனால் உடம்படிமை வந்ததுனால ஈ அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுதான் வழி ஈ, வழி ஒழுகி அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. ரெண்டு நிலைமொழி ஈற்றெழுத்தில் உயிரெழுத்தும் மறுமொழியில் முதல் எழுத்தில் உயிரெழுத்தும் வந்துச்சுன்னா இந்த உடம்படு மெய் யகரமோ வகரமோ வரும். ஸோ அந்த ரூல் படி தான் இது வந்திருக்கு. இதை சரியாக பிரிக்கக்கூடிய முறை அப்படின்னா வழி கூட்டல் ஒழுகி அப்படின்னு பிரிக்கணும். அப்போது முதல்ல வணக்கத்திற்குரியவர், அதாவது ரொம்ப பணிவாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆள், அடுத்து வழி ஒழுகி, நல்ல வழி. வழிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா நல்ல வழி. நல்ல வழியில் ஒழுகி அப்படிங்கிறது, ஒழுகுதல் அப்படின்னா தமிழில் நடத்தல், அப்படி செயல்படுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்ல வழியில் நடத்தல். ரெண்டாவது, முதல்ல வணக்கம், பிறருக்கு பணிந்து ஒரு பணிவான குணமுடையவர்களாக இருக்கிறது. ரெண்டாவது நல்ல வழியில் நடக்கிறது. அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னா மாண்டார் சொல் கொண்டு. மாண்டார் சொல் கொண்டு அப்படின்னா மாண்டாருங்கிறது இங்கே யாரை குறிக்கிறது? மாண்புடைய சான்றோர். ஒரு மாண்பு அப்படிங்கிறது ஒரு மதிப்புக்குரிய, ஒரு மேன்மைக்குரிய ஒரு சான்றோர், ஒரு பெரிய மனிதர்களுடைய, நல்ல மனிதர்களுடைய சொல்லை கொண்டு அவங்களுடைய சொல்லை என்ன செய்யணும்? பின்பற்றணும். சான்றோருடைய சொல்லை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அடுத்து நாலாவது நுணங்கி நூல் நோக்கி நுழையா. நுணங்கி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நுட்பமான அப்படிங்கிறது தான் பொருள். நுணங்கி அப்படின்னா நுணங்கிய நூல் அப்படின்னா நுட்பமான அறிவுடைய நூல்கள். அப்படிப்பட்ட நூல்கள் ரொம்ப ஒரு அறிவை தரக்கூடிய, அறிவை வளர்க்கக்கூடிய நூல்கள். அப்படிப்பட்ட நூல்களை என்ன செய்யணும்? நோக்கி அதை பார்த்து ஆராய்ந்து அதை என்ன செய்யணும்? அவன் நல்லா புரிந்து படித்து கொள்ள வேண்டும். அடுத்து நூல் நோக்கி நுழையா அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நுழை அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நுழை அப்படிங்கிறதும் அறிவு கூர்மையை குறிக்கும். அப்போது அந்த நூல்களை கற்று அறிவு பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் இணங்கிய பால் நோக்கி வாழ்வான். எப்படி வாழ்வான் அப்படின்னா, இது நுழையா அப்படிங்கிறது இந்த நுட்பமான நூல்களை படித்து அறிவை வளர்த்து கொண்டு இணங்கினா ஒத்து போகிறது அப்படின்னு சொல்லுவோம், அப்படி தானே? அப்போ இணங்கி பால் நோக்கி அப்படின்னா ஒரு பக்கம். அந்த இணங்கி பால் நோக்கி, பால் நோக்கி அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பகுப்பை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பால் அப்படின்னு சொல்லுவோம், பக்கம். அப்போ ஒரு பக்கமாக அப்படின்னா இந்த நல்ல நூல்களை படித்து அந்த நல்ல நூல்கள் பக்கமே சாய்ந்து அதன்படி படிக்க, அதன்படி தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு மன்னன், பழியில்லா மன்னனாய். ஆறாவது கருத்து, பழியில்லாத மன்னன், குற்றமற்ற ஒரு மன்னனா நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. நூலில் செய்யக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து அதன்படி நடப்பான். நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நுனிங்கிறது சால உருதவ நனி நூ நனி நனி கூர்களி அப்படின்னா சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த நுனி அப்படி அது எல்லாமே எதை குறிக்கும்? மிகுதிப்படுத்தி சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்போது நுனித்து அப்படிங்கிறது என்னென்னா, நுனினா பெரிய அப்படிங்கிற மாதிரி. அப்போது நுனித்து வாழ்வான் அப்படின்னா பெருவாழ்வு வாழ்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு மன்னன் எப்படி வாழ்கிறான் அப்படின்னா ஆறு வகையான செயல்கள். முதல்ல பணிவுடையவனாக இருக்கிறான், ரெண்டாவது நல்ல வழியில் நடக்கிறான், மூணாவது சான்றோர்களுடைய சொல்ல அறிவுரையை கேட்டு நடக்கிறான், அடுத்து அறிவுடைய நுட்பமான நூல்களை படித்து ஆராய்ந்து தெரிந்து கொள்கிறான், அடுத்து அறிவுடையவனாகிறான், அடுத்து அதைப்படி அந்த நூல்களை படித்தது மட்டுமல்லாமல் அந்த நூல்களில் உள்ள பக்கம்படியே அந்த நூல்களில் சொல்லப்பட்டபடியே தன்னுடைய வாழ்க்கையில் வாழக்கூடியவன் ஒரு பழியில்லாத மன்னனா நூல் நோக்கி அந்த நூலில் சொல்லப்பட்ட விஷயங்களெல்லாம் ஆராய்ந்து நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து அப்படின்னா அந்த நூல்களையெல்லாம் போற்றி வாழக்கூடியவனாக வாழ்வான், பெருவாழ்வு வாழ்வான் அப்படின்னு சொல்லி கணிமேதாவியார் சொல்லியிருக்கிறாரு. இந்த 6 கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. பிறருக்கு பணிந்து நல்வழியில் நடந்து மாண்புடைய சான்றோருடைய அறிவுரையை பின்பற்றி நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் அது நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் என்ன செய்வான், நூல்களையெல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நுண்ணறிவு நூல்கள் அப்படின்னு அர்த்தம். நுணங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து பார்த்து, நூல் நோக்கி, நூல் நோக்கிங்கிறது என்ன வரும், நூலை நோக்கி அப்படிங்கிற பொருளில் வரும். இங்கே ஐ மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். தொகை அப்படின்னு என்ன அர்த்தம், தொக்கி வருதல் அப்படின்னு அர்த்தம், மறைஞ்சிருக்கும். இப்போ வீடு கட்டினான் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் வீடு கட்டினான், ஆனால் அதை சரியான சொல் அப்படின்னு அர்த்தம். அங்கே என்ன பொருளில் வந்திருக்கு, வீட்டை கட்டினான். ஐங்கிறது என்ன செஞ்சுருக்கும், இங்கே மறைஞ்சிருக்கும். அப்படி மறைஞ்சிருக்கிறத தான் தொகைன்னு சொல்லுவோம். ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, அதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பழி இல்லா மன்னன். பழி இல்லா மன்னன் என்ன சொல்லணும், பழி இல்லாத மன்னன் அப்படின்னு சொல்லணும். அந்த தே அப்படிங்கிறது என்ன கெட்டு போயிருக்கு, அதான் ஈறு. ஈறு எழுத்துங்கிறது த, தேங்கிறது கெட்டு போயிருக்கு, ஈறு கெட்ட. அடுத்து இது என்னது, பழி இல்லா மன்னன். இது வந்து பெயர். பெயர் வந்து எச்சத்தை கொண்டு முடிஞ்சதுன்னா அதை என்ன சொல்லுவோம், ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பழி இல்லா ஆ பழி இல்லாத இத்து கூட்டல் அ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. அந்த ஆங்கிறது பெயரெச்சம். இங்கே மன்னன் அப்படிங்கிற பெயரை கொண்டு இந்த எச்சம் முடிஞ்சிருக்கிறதுனால அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். எதிர்மறையாக முடிஞ்சிருக்கு. பழி இல்லா, இல்லாத, இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா இல்லாத அப்படிங்கிறது எது, அது வந்து ஒரு எதிர்மறையான ஒரு செயல் தான். அப்போது பழி இல்லாத மன்னன் அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது பகுபதர் உறுப்பிலக்கணம். நோக்கிங்கிறத எப்படி பிரிப்பாங்க, பகுதி எப்பவுமே கட்டளையாக இருக்கணும். நோக்கு கூட்டல் ஈ, நோக்கு பகுதி ஈ வினையெச்ச விகுதி, வாழ்வான் வாழ் கூட்டல் இவ் கூட்டல் ஆண். இது தேவையில்லை இருந்தாலும் பாடத்தோடு இருக்கிறதுனால படிச்சுக்கிடுவோம். வாழ் பகுதி இவ்வு வந்து எதிர்கால இடையிலே ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. நுனித்து நுனி எப்பவும் கட்டளை வாக்கியமாக இருக்கும். இத்து அடுத்து இந்த இத்தை எப்படி பிரிப்பாங்க, இத்து கூட்டல் தூவ இப்படி இத்து கூட்டல் ஊன் பிரிப்பாங்க. நுனி பகுதி இத்து சந்தி இத்து இறந்த கால இடைநிலை ஊ வினையெச்ச விகுதி. பிரித்தறிதல் வழி ஒழுகி, வழி கூட்டல் ஒழுகி. இதில் தான் இந்த லீங்கிறது என்னவா இருக்கும், இல் கூட்டல் ஈன்னு இருக்கும். இங்கே என்ன இருக்குது, உயிரெழுத்து இருக்குது, இங்கேயும் உயிரெழுத்து இருக்குது. அப்படின்னா உடம்படு மெய் எகரமோ வகரமோ வரும். இங்கே எகரம் வந்திருக்கு. அப்போது வழி இந்த ஈ கூட்டல் ஓ என்னவா மாறும், யோ, வழி ஒழுகி அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்ததாக இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, 18 மேல் கணக்கு நூல்கள், எல்லாமே 18 நூல்கள். கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா சங்க காலத்துக்கு பின்னாடி சங்கமருவிய காலத்தில் உள்ள நூல்கள். 18 மேல் கணக்கு நூல்னா அதுக்கு அந்த சங்க காலத்தில் உள்ளது அது என்னது, 10 கூட்டல் 8, 10 பாட்டும் 8 தொகையும் தான் 18 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கணிமேதாவியரோட காலம் நம்ம இப்போ தான் பார்த்தோம், 5ஆம் நூற்றாண்டு. மருந்து பெயர்களில் அமைந்த 2 நூல்கள், மொத்தம் 3 நூல்கள். அதை மும்மருந்து அப்படின்னு சொல்லுவோம். என்னது, திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்ச மூலம். ஸோ இந்த இது எல்லாத்தையும் சொல்லுவோம். அடுத்து இப்போலாம் இந்த கேட்குறாங்கல்ல, இதை மாதிரி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. என்னது? நூல் நோக்கி இவ்வளோ எளிமையாக கேட்க மாட்டாங்க. நூல் நோக்கி வாழ் வாழ்வான் வாழ்வான் நுனித்து ரெண்டு சுழினி நுனித்து. அடுத்து 8 தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள், இது எல்லாமே என்ன சொல்லுவோம்? பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான், ஏலாதி முடிஞ்சது.